Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
தமிழகம் புதுச்சேரியில் இன்று மக்களவைத் தேர்தல் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழக மக்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற ஆர்வத்துடன் வாக்களித்து வருகிறார்கள். இந்நிலையில் தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கும் தளபதி விஜய் அவர்களுக்கு எப்போதுமே அரசியல் அவரை சுற்றி இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த வகையில் தளபதியின் படங்களுக்கு அரசியல்வாதிகளின் தொல்லை அதிகமாகவே இருக்கும். அதை நாம் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. அதே நேரத்தில் எப்போதுமே தளபதி விஜய் அவர்கள் தேர்தலன்று வாக்களிக்க தவறியதில்லை. அதேபோல் தமிழக மக்களவைத் தேர்தல் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. தளபதி விஜய் அவர்கள் நீலாங்கரையில் உள்ள புனித தோமையர் பள்ளியில் தனது வாக்கை செலுத்த வந்திருந்தார். தளபதி வருவதற்கு முன்பே அரை கிலோமீட்டர் தூரத்திற்கு முன்பு கடுமையான பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இதனையும் தாண்டி மக்களோடு மக்களாக வரிசையில் காத்திருந்து வெயிலில் நின்று வேர்த்து கொட்டியபடி தனது ஜனநாயக கடமையை பின்பற்றி தனது வாக்கை செலுத்தினார் தளபதி. தனது வாக்கை செலுத்திவிட்டு வெளியில் வந்த பிறகு மக்களுக்கு கையசைத்து சிலர் ரசிகர்களிடம் செல்ஃபி எடுத்தும் சென்றார் தளபதி. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஜனநாயக கடமையை மதித்து தனது வாக்கை செலுத்திய தளபதியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.